போன ஜென்மத்தை பற்றி பேசுனதுக்கு maha vishnu வை மட்டும் அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஆனால் திமுக அமைச்சரான ஆர் காந்தியை வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க. என்னப்பா உங்களோட நியாயம்? நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியா இருக்கா? இப்படி தாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பொங்கி எழுந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியல்லே ரொம்ப நாளாக பேசு பொருளாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்மீக பேச்சாளரான maha vishnu அவர்களை கைது பண்ணாதாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து போனார். அங்கே போய் வந்து போன ஜென்மத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். போன ஜென்மத்தில் வந்து நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நல்லா இருப்போம், போன ஜென்மத்தில் வந்து நம்ம கெடுதல் பண்ணோம் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் வந்து கஷ்டப்படுவோம் பாருங்க. அதனால தான் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்கெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் நிறைய பாவங்களை பண்ணியிருப்பாங்கன்னு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து பேசினார். ஸோ இதனால வந்து நிறைய பேர் இவருக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இவரை சும்மா விடக்கூடாது, மாற்றுத்திறனாளிகளே வந்து ஹர்ட் பண்ணிட்டாரு, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு இது மாதிரி தொடர்ந்து இவருக்கு எதிராக பேசிகிட்டே இருந்தாங்க. இப்படி இருந்த சமயத்தில் தான் இவர் பேசின விஷயங்கள் தப்புன்னு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி, இந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சா இப்போ இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்து கிளம்பியிருக்குங்க. ஆர் காந்தி அவர்களும் போன ஜென்மத்தை பற்றி பேசிட்டாரு, அதனால இவரையும் அரெஸ்ட் பண்ணணும்னு நிறைய வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ பாஜகவோட ஆதரவாளர் சொல்ற மாதிரி ஆர் காந்தி அவர்கள் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இவரும் போன ஜென்மத்தை பற்றி வந்து பேசியிருக்காருங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக சைக்கிள் வழங்கும் விழாவில் வந்து கலந்துக்கிறதுக்காண்டி போயிருக்காரு. அங்கே போய் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்க எல்லாத்துக்குமே பையன்தான்ப்பா பிறக்கும், போன ஜென்மத்தில் யார் புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணு பிறக்கும்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு வீடியோவை தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, இவர் மட்டும் இந்த மாதிரி பேசலாமா? அப்போ இவர் என்ன சொல்றாரு, போன ஜென்மத்தில் பாவம் பண்ணால் இந்த ஜென்மத்தில் வந்து பையன்தான் பிறக்கும்னு சொல்லியிருக்காரு. பையனாக பிறக்கிறது என்ன பாவமா? இது மூலமாக இவர் என்ன சொல்ல வராரு, maha vishnu அவர்கள் மேலே நடவடிக்கை எடுத்த மாதிரியும் இவர் மேலே நடவடிக்கை தானே எடுக்கணும்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, ஆர் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கேஷுவலாக சார்காஸ்டிக்காக தாங்க இந்த விஷயத்தை பற்றி பேசினார். அவர் என்ன ஒரு இன்டென்ஷனில் வந்து சொன்னார் அப்படின்னா, பையன் மட்டும் பிறந்துச்சு பையனா நம்மளை பார்க்க மாட்டாங்க, ஆனால் நமக்குன்னு பொண்ணு இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணு தான் நம்மளை வந்து கேர் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ எனக்கே பையன் இருக்கான், அவன் என்ன ஆனாலும் கண்டுக்கவே மாட்டான். இதே என்னோட பொண்ணு இருக்குது, எனக்கு ஏதாவது சின்ன ஒரு தும்மல் இருமல் வந்தால் கூட அந்த பொண்ணு உடனே மருந்து எடுத்துகிட்டு ஓடி வரும். இதுதான் பொண்ணுக்கும் பையனுக்கும் வித்தியாசம்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க வந்து பேசியிருந்தாரு. ஆனால் இதை வந்து maha vishnu அவர்களோட பிரச்சனை கூட கனெக்ட் பண்ணி அதுவும் இதுவும் ஒன்று தானே, இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.